வணக்கம், welcome to Jossy's kitchen. ஒரு நாள் முழுவதும் உடல் அழுக்க வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்ததும் நிம்மதியாக நம்ம தூங்கணும், இன்றைக்கி பாடி ரொம்ப டயர்டாக இருக்குது, இன்றைக்கி நல்லா ஃப்ரீயாக போய் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே நம்ம பிளான் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் வீட்டுக்கு வந்ததும் நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியாது. அதுக்கு ரெண்டு காரணங்கள் சொல்லலாம். ஒன்று, நம்மளாலே நமக்கு நாமே தூங்க முடியாமல் இருக்கிறது. ரெண்டாவது என்ன அப்படின்னா அடுத்தவங்களால் தூங்க முடியாமல் இருக்கிறது. ஸோ இன்றைக்கி நம்ம செகண்டு அடுத்தவங்களால் தூங்க முடியாமல் இருக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன அப்படின்னா, நமக்கு நாமே தூங்க முடியலை அப்படின்னு சொல்கிறது இன்சோம்னியா பிரச்சனை. தூக்கமின்மை இருந்தது அப்படின்னா நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியாது, ஒரு ஆழ்ந்த உறக்கம் அப்படிங்கிறது வராது. அது நமக்கு நாமே ஏற்படுத்திக்கிறது, தனக்குள்ளே உள்ள அது ஒரு பிரச்சனை. ஸோ அதுக்கான வீடியோ நான் ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருக்கேன். அதோட லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நம்மளோட பெட்ரூம் பார்ட்னரால் நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க எழுப்புகிற அந்த குரட்டை ஒலி, ஸ்னோரிங், அந்த குரட்டை பிரச்சனை இருந்தது அப்படின்னா இது நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த குரட்டை ஒலி எழுப்புறவங்க நிம்மதியாக தூங்குவாங்க. பட் பக்கத்தில் தூங்கிட்டு இருக்கிறவங்களால நிம்மதியாக தூங்க முடியாது. அந்த அளவுக்கு நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். அந்த குரட்டை ஒலிக்காக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி ரொம்ப ரொம்ப சுலபமாக அதை விரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளவே நம்ம போயிடலாம் இப்போது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த தக்காளி பழத்தை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, பெரிய பழமாக இருந்தது அப்படின்னா ரெண்டு பழம் எடுத்துக்கோங்க. சின்ன பழமாக இருந்துச்சு அப்படின்னா மூணு பழம் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு இந்த போர்ஷன் நம்ம எடுத்துடலாம். இது நம்ம எடுக்க யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதை கட் பண்ணி நம்ம எடுத்துட்டு நல்லா ஜூஸ் பண்ணி இப்போ எடுத்துக்குவோம். ஸோ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா விழுதாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜூஸ் மட்டும் தனியாக நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ தக்காளி நம்ம இப்போ ஜூஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூட என்ன செய்யுங்க அப்படின்னா, ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். நம்ம தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இதை எந்த டைமில் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் குடிங்க. அது காலையில் வெறும் வயிறாக கூட இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சாப்பிட்டதுக்கு பிறகு கூட எடுத்துக்கலாம், நைட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் பெட் டைமில் எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது சாப்பிட்டதுக்கு பிறகு தூங்குறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பர் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியான பாடியாக இருந்தது அப்படி இல்லைன்னா வாதம் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இது வந்து இன்னும் உங்களுக்கு அதிகமான உடல் குளிர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா இந்த குறட்டை ஒலி வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நாலு விதமான காரணங்கள் நம்ம சொல்லலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா டான்சில்ஸ். ஸோ இது வந்து நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய வாய்ப்பகுதியில் உள் உள் ஓரமாக நமக்கு இருக்கும். ஸோ அது வந்து அடிநாக்கு சதை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது ஆக்சுவலாக எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, இப்போ ஒரு எலியை பிடிக்கிறதுக்கு நம்ம பொறி வச்சுருப்போம். அதே மாதிரி நம்மளுடைய உடம்புக்குள்ளே வாய் வழியாக உள்ளே போகக்கூடிய நோய் கிருமிகளை பொறி வச்சு பிடிக்கிறதுக்காக தான் அந்த டான்சில்ஸ் இருக்குது. அதாவது வைரஸ், பாக்டீரியா அந்த மாதிரியான நோய் கிருமிகள். பொதுவாகவே நம்ம வந்து காய்ச்சாத நம்ம குடிநீரை குடித்தோம் அப்படின்னா, சுத்தம் இல்லாத குடிநீரை குடித்தோம் அப்படின்னா நமக்கு தொண்டை பகுதியில் ஒரு வலி ஏற்படும். எச்சில் விழுங்கும் போது நமக்கு ஒரு வலி ஏற்படும். அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அந்த டான்சில் தான். ஸோ அந்த டான்சில் என்ன பண்ணும் அப்படின்னா நோய் கிருமிகளுக்கு எதிராக அது வந்து ஃபைட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அந்த டான்சிலோட அளவு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி கிருமி தொற்றுனால பெரிய அதோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாகும். ஸோ அந்த மாதிரி பெருசாகிறதுனால நமக்கு அந்த உள்ளே செல்லக்கூடிய அந்த மூச்சு காற்று அந்த பாதையில் வந்து நமக்கு வந்து பிரச்சனை ஏற்படும். ஸோ பிளாக் ஆச்சு அப்படின்னா அந்த மாதிரி டைமிங்கில் நமக்கு குறட்டை வரும். செகண்ட் திங் என்ன அப்படின்னா நம்மளுடைய நாக்கு. ஸோ எல்லாருக்குமே தெரியும் நம்மளுடைய நாக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும், நல்லா வளைந்து நெளியக்கூடியதாக தான் இருக்கும். அது அது என்னாகும் அப்படின்னா எல்லா பக்கமும் நமக்கு மூவ் ஆகும், எல்லா டைரக்ஷன்லேயுமே நமக்கு மூவ் ஆகும். ஸோ இது சில நேரம் நம்ம தூங்கும் போது என்னாகும் அப்படின்னா உள்புறமாக உள்ளே இழுக்கு உள்ளே இழுத்துரும், பேக்வேர்ட் சைடில் ஸ்லிப் ஆகிறதுனால நமக்கு என்னாகும் அப்படின்னா நம்ம சுவாசிக்கக்கூடிய ஏர் போகக்கூடிய வழியில் பிளாக் ஆகும். ஸோ இந்த மாதிரி டைமிங்கில் கூட நமக்கு இந்த மாதிரி ஸ்னோரிங் வரலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சாஃப்ட் பேலட்டு. இது ஒரு டிஷ்யூ. இதுவும் என்னாகும் அப்படின்னா நம்முடைய வாய்ப்பகுதியோட பின் பகுதியில் இது அமைஞ்சிருக்கும். இதுலேயும் நமக்கு அடைப்பு ஏற்பட்டது அப்படின்னாலும் நமக்கு குறட்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபோர்த்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா யுவியூலா, அதாவது சின்ன நாக்கு, குட்டி நாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது நமக்கு நல்ல வாயை வந்து நம்ம அகலமாக விரித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே தெரியும், உள் பகுதியில் சென்டரில் மேலேருந்து கீழே தொங்குற மாதிரி நமக்கு இருக்கும். ஸோ நம்ம சுவாசிக்கும் போது ஏதாவது டஸ்ட்டு போய் அதை டிஸ்டர்ப் பண்ணிச்சு அப்படின்னாலும் யுவியூலாவை, அப்படி இல்லை தூங்கும்போது வந்து அந்த குட்டி நாக்கு உள்நாக்கு வந்து நமக்கு வேறு பகுதியில் டச் ஆயிருச்சு, டான்சில் பகுதியிலையோ அப்படின்னா அடித்தொண்டை பகுதியிலையோ டச் ஆச்சு அப்படின்னா கூட நமக்கு இந்த மாதிரி ஸ்னோரிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ஹார்ஷான சவுண்டை வந்து இது க்ரியேட் பண்ணும். ஸோ அதை விட வேறு என்ன காரணம் அப்படி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உடல் பருமன் அதிகரிப்பு, ஆல்கஹால் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்னோரிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன காரணத்தினால நமக்கு ஸ்னோரிங் வருது அப்படிங்கிறத கண்டறிஞ்சு டாக்டர்கிட்ட ஒன்ஸ் நம்ம விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் சொல்கிற அந்த ஹோம் ரெமடி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன ரெமடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம் இப்போது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஆலிவ் ஆயில் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன பண்ணுங்கள் அப்படின்னா உங்களோட நேசல் வந்து வாட்டர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு நாசில்லையும் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் நீங்கள் விடுங்க. நல்ல சுத்தமான ஆலிவ் ஆயிலாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் நேசலில் விடுறதுக்கு முன்னாடியும் உங்களுடைய மூக்கு பகுதி நல்லா சுத்தமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் விடுங்க. ஸோ இதே மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் உங்கள் நேசலில் விட்டுவாங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். குரட்டையிலேருந்து உங்களுக்கு சீக்கிரமே உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இந்த கருஞ்சீரகம் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு எல்லா விதமான நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுப்பாங்க கருஞ்சீரகம். ஸோ இதை நம்ம இப்போ எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் இரநூறு எம்எல் நம்ம பால் எடுத்துக்கலாம். இரநூறு எம்எல் பாலுக்கு கால் டீஸ்பூன் நீங்கள் கருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. சப்போஸ் கருஞ்சீரகம் எண்ணெய் இருந்தது அப்படின்னா ஒரு ரெண்டே ரெண்டு ட்ராப் மட்டும் நீங்கள் விடுங்க. அது வந்து நீங்கள் முதல்ல விடக்கூடாது. ஸோ இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு அஞ்சு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம கருஞ்சீரகம் போட்டிருக்கோம். ஸோ பால் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணாமல் நம்ம அப்படியே குடிச்சிக்கலாம். வெது வெதுப்பாக இருக்கும்போது நீங்கள் குடிங்க. அப்படி இல்லை நீங்கள் கருஞ்சீரகம் ஆயில் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அது நீங்கள் பாலை காய்ச்சிட்டு வெது வெதுப்பாக இருக்கும்போது மட்டும் நீங்கள் ஒன்றுலேருந்து ரெண்டே ரெண்டு ட்ராப் மட்டும் நீங்கள் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிங்க. இது எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் இதை குடிங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க ரெகுலராக அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குரட்டையிலேருந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இந்த பாதாம் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா ஷெல்லிலேருந்து பாதாமை எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி ஷெல்லாக கிடச்சிது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா பாதாமாக இருந்ததுன்னா ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. தண்ணீரில் நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊறினதுக்கு பிறகு மேலே இருக்கிற அந்த தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான பால் கூட சேர்த்து நீங்கள் வாயில் போட்டு மென்று நீங்கள் சாப்பிடுங்க. ஸோ இதுவும் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா நைட்டு தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பாலில் ஒரு மூணு மணி நேரம் ஊற போட்டு கூட நீங்கள் இதை சாப்பிட்லாம். ஸோ ஈவினிங் நேரம் நீங்கள் பாலில் அந்த தோல் உரிச்சிட்டு, அதாவது இந்த பாதாமை தண்ணீரில் போட்டு ஊறினதுக்கு பிறகு அந்த ஊறின பாதாமை தோல் நீக்கிட்டு மறுபடியும் நீங்கள் பாலில் ஒரு மூணு மணி நேரம் நீங்கள் ஊற போட்டு கூட நீங்கள் குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் குரட்டையில் இருந்து. ஸோ நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு வாட்டரி செமன் அதுக்கான நான் உங்களுக்கு வீடியோ நான் போடுறேன். ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ஒரு பெரிய பிரச்சனை தான் வாட்டரி செமன் தான். ஸோ அது வந்து எதுக்கு பெரிய ரீசனாக இருக்குது அப்படின்னா இன்ஃபெர்டிலிட்டி, குழந்தையின்மைக்கு மிகப்பெரிய பிரச்சனை அதுதான். ஸோ அதை எப்படி நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சே நம்ம சுலபமாக அதை தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம அந்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். என்னோட இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நாள் நான் சொல்லியிருக்கிற வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.